சாத்தானும் ஆண்டவரோடு போராடுகிறான். என்ன கேட்கிறான்? என்ன கேட்கிறான்? ஏன் இங்க வந்த? ஏன் என்னை அனுப்புற? நான் போமாட்டேன்னு சொல்லி அவன் ஆண்டவரோடு போராடுகிறான். வேதம் என்ன சொல்கிறது? இதோ நான் சகலத்தை என்ன பண்றேன்? புதிதாக்குகிறேன். எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை இந்த நிலைமையில இருந்தா ஒண்ணு சொல்லுங்க, அப்படி ஒத்துக்கிடுங்க. எஸ், ஆமா ஆண்டவரே, நான் வேதனைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். கல்லால, வார்த்தையால, என்னுடைய எண்ணங்களாலே என்னை நானே தாக்கி கொண்டு இரத்த கோலத்தில் இருக்கிறேன். ஆண்டவரே, நான் இருக்க வேண்டிய இடம் இது கிடையாது. நான் எங்கேயோ இருக்க வேண்டியவன். ஆனாலும் சமாதானம் இழந்து காணப்படுகிறேன். ஆண்டவரே, என்னை ரட்சிங்க, எனக்கு சமாதானத்தை கொடுங்க, எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க. ஆண்டவரே, இது சாத்தானுடைய எல்லா எதிர் வல்லமைகளும் என்னை விட்டு வெளியிலே போவதாக.